ஹலோ ஹாய் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அழகான கதையோட ஆரம்பிப்போம். அந்த கதையோட தலைப்பு என்னன்னா, உண்மையில் வாழ்க்கையில் நமக்கு எது வேண்டும், இதுதான் கதையோட தலைப்பு. சரி, கதையை ஆரம்பிப்போமா? ஒரு அழகான ஆற்றங்கரையில ஒரு மீனவர் வழக்கம் போல மீன் பிடிச்சிக்கிட்டாரு. அப்ப அந்த வழியா வந்த ஒரு இளைஞன், எனக்கு அவன் சரியான பசி. அந்த மீனவர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு சரி பசிக்குது, எனக்கு ஒரு மீன் தர முடியுமா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த மீனவர் சொல்றாரு, தம்பி உனக்கு மீன் வேணுமா இல்ல மீன் பிடிக்கிற கலையை கத்து தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஒண்ணு தம்பி, இந்த இரண்டுல ஏதாவது ஒண்ணுதான் என்னால செய்ய முடியும். மீனை உனக்கு நான் தந்தனா மீன் பிடிக்கிற கலையை கத்து தர மாட்டேன், மீன் பிடிக்கிற கலையை கத்து தந்தா மீன் தர மாட்டேன், உனக்கு எது வேணும் நீயே தீர்மானி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞன் சற்று தயங்காமல் என்ன பண்றான், ஐயா எனக்கு மீன் வேணாம், எனக்கு மீன் பிடிக்கிற கலையை கத்துக் கொடுங்க, ஒருவேளை அந்த கலையை நான் கத்துக்கிட்டேன்னா என்னோட வறுமையை நானே போக்கிக்குவேன் அப்படின்னு சொல்றான். அந்த மீனவரும் அந்த இளைஞனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த இளைஞனும் கத்துக்கிட்டு அவன் வறுமையை போக்கிக்கிட்டான். உண்மையிலே அந்த கதை எதை பத்தி பேசுதுன்னா, உங்களுக்கு மீன் வேணுமா இல்ல மீன் பிடிக்க கத்துக்க வேணுமாங்கிறத அந்த கதை. எதை நம்ம சூஸ் பண்றோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.